எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரபஞ்ச ஆற்றலை உங்கள் வீட்டுக்கு முழுவதுமாக கொண்டு வந்து மிகப்பெரிய பணக்கார யோகத்தை பெறலாம். கடன் இல்லாத வாழ்க்கை வாழலாம். நிலைவாசலில் இந்த இலையில் இதை வையுங்கள். அதுவும் இந்த கார்த்திகை மாதத்தில் இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா, எப்போவுமே விளக்கேற்றாதவங்க கூட என்ன பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்தில் மாட விளக்கு முடிஞ்ச அளவுக்கு மாட விளக்காக ஏற்றுங்க. நிலைவாசப்படி கீழே வைக்காமல், ஏன்னா நம்ம செப்பல் போடுற செப்பலால் நடந்து போகிற இடம் என்னதான் நம்ம பெருக்கி தொடச்சா கூட, இல்லைன்னா ஒன்று பண்ணுங்க, அழகான ஒரு கோலத்தை போட்டு அந்த கோலத்து மேலே ஒரு மனையை வச்சு அதுக்கு மேலே ஒரு விளக்கேற்றி வைங்க. அப்படி மாட விளக்கு ஏற்ற முடியாதவங்களுக்கு இது நான் சொல்கிறேன். ஒரு மனை போட்டு அது மேலே அந்த விளக்கை ஏற்றி ரெண்டு பக்கமும் நிலைவாசலில் ரெண்டு பக்கமும் விளக்கேற்றுங்க. இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் அந்த பிரபஞ்ச ஆற்றலை நம்ம வீட்டுக்கு அது கொண்டு வரும். எப்பவுமே க கார்த்திகை மார்கழியில், அதற்காக தான் மார்கழியில் காலையில் எழுந்து கோலம் போடுறது. எதுக்குன்னா அந்த ஓசோன் லேயர் வந்து கீழே வரும், பெண் பிள்ளைகளுக்கு கர்ப்பப்பைக்கு மிகவும் நல்லது அப்படின்றதுக்காக தான் அதை செய்கிறாங்க. இந்த தீபம் ஏற்றுறோம் இல்லைங்களா, இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் விளக்கேற்றுவோம். இந்த நிலைவாசலில் எப்பவுமே ஏற்றாதவங்க கூட, ஏன்னா காற்றடிக்குது, காற்றடித்து ஏற்றி வச்சா உடனே அணைஞ்சு போகுதுன்ற காரணத்துக்காக அந்த மாதிரி நிலைவாசப்படியில் எப்பவும் ஏற்றாதவங்க இருக்கிறாங்க. அந்த மாதிரி இல்லாதவங்க இந்த இருக்கிறவங்க இந்த கார்த்திகை மாதத்துலையாவது இரண்டு பக்கமும் இரண்டு இரண்டு தீபங்கள் ஏற்றி வைங்க. எப்பேற்பட்ட பிரச்சனை, எந்த மாதிரி குழப்பம், என்ன மன உளைச்சல், என்ன கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அதே சமயம் இந்த கார்த்திகை தீப கார்த்திகை மாதத்தில் இன்னும் நிறைய வழிபாடுகள் இருக்குது. இது நீங்கள் செய்ய செய்ய நீங்கள் ஏதாவது தடைப்பட்டு இருக்கிற காரியங்கள் கூட உங்களுக்கு வெற்றியாக நடக்கும். சரி, இந்த தீபம் ஏற்றுவது ஏற்றி வைத்து விட்டு இந்த மனை போட்டு ஏற்றுங்க. இல்லைன்னா மாட விளக்கு மாதிரி இப்போல்லாம் நிறைய ஸ்டாண்டுலாம் விற்கிது, அந்த ஸ்டாண்டை வாங்கி அடித்து அது மேலே விளக்க வைக்கிறதா இருந்தாலும் வைங்க, அது உங்களுடைய விருப்பம். அந்த விளக்கு ஏற்றுறதுக்கு பக்கத்தில் ஒரு விஷயத்தை இதை நீங்கள் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சகல ஐஸ்வர்யமும் உங்கள் குடும்பத்துக்கு கிடைக்குங்க. அந்த பிரபஞ்ச ஆற்றலை நான் அந்த அது ஃபுல்லாக இழுத்து கொண்டு வரும். ஏன்னா நிலைவாசலில் மகாலட்சுமி வசிக்கிறாங்க, முன்னோர்கள் வசிக்கிறாங்க, நம்மளுடைய குலதெய்வம் வசிக்கிறாங்க. அதனால் அந்த நிலைவாசல் உயிர் பெற்று இருந்தாலே நம்ம வீடு நல்ல ஒரு நிலைக்கு செல்வதை கண்கூடாக பார்க்கலாம். சரி, இப்போ என்னம்மா வைக்கணும்? என்ன இலைன்னு போட்டிருக்கீங்களே, வாழை இலையா? இல்லை, வாழை இலை கிடையாது. இது என்ன இலைன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே நம்ம நம்ம அந்த காலத்திலலாம் நம்ம வீட்டுங்களில் பாருங்களேன், எல்லார் வீட்டு வாசப்பள்ளியுமே செம்பருத்தி செடின்னு ஒன்று இருக்கும். அதுவும் இந்த சிகப்பு செம்பருத்தி, ஒற்றை இலை செம்பருத்திக்கு அவ்வளோ பணத்தை ஈர்க்கும் தன்மை உண்டு. அந்த செம்பருத்தி பூ உங்களுக்கு கிடச்சிச்சின்னா இந்த கார்த்திகை மாதத்தில் அந்த பூவை எடுத்துகிட்டு வந்து நிலைவாசல் விளக்குக்கு ஒன்று ஒன்று வைங்க. அப்புறம் அந்த இலை இருக்கு இல்லைங்களா, நிலைவாசல் அந்த செம்பருத்தி இலை, அந்த இலையிலே இருக்கிற இலையிலே பெருசாக ரெண்டு இலை கிள்ளி எடுத்துகிட்டு வந்து ஒரு இலையில கல்லுப்பும் ஒரு இலையில அச்சதை. அச்சதை செய்வது எப்படின்னு தெரியலன்னு வச்சுக்கோங்களேன், நான் சொல்கிறேன். பச்சரிசியில் மஞ்சள் கலந்து ஒரு சொட்டு நெய் கலந்து வாசனை உள்ள மலர்களோ இல்லை சாமந்தி பூ, ரோஜா பூ இதழ்கள் கலந்து கூட அந்த இலையில வைக்கலாம். இதுதான் அச்சதை. அந்த அச்சதை எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் சுபம் மட்டுமே இருக்கும், மங்களகரம் மட்டுமே இருக்கும். மங்களகரமான நிகழ்ச்சியில் எங்கே பார்த்தாலும் அச்சதை என்பது கண்டிப்பாக. அச்சதையை நம்ம மணமக்களுக்கோ இல்லை நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு ஒரு விசேஷம் பண்ணும்பொழுது தூவும் தூவரம் நம்ம ஆசீர்வாதம் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன பண்ணுவோம், அந்த துணியால் தான் தொடச்சி எடுப்போம், தொடப்பம் போட்டு பெருக்க மாட்டோம். அதுக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு செம்பருத்தி இலையில கல்லுப்பு கொஞ்சம் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு மஞ்சள் ஒரு குங்குமம் அந்த கல்லுப்புக்கு, இன்னொரு இலையில அச்சதை வைத்து அதுக்கு மேலேயும் ஒரு மஞ்சள் குங்குமம் ஒரு பூவு, ரெண்டுத்துக்குமே ஒரு ஒரு பூ வச்சு நிலைவாசல்ல இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் வச்சிங்கனாலும் நல்லது, இல்லை நான் ஒரு நாள் வைக்கிறமானாலும் நல்லது. அதுக்கப்புறம் அது என்னம்மா பண்ணுறதுன்னா உப்பு எடுத்து வழக்கம் போல் கரைச்சி விட்டுறலாம். அரு அந்த அரிசி எடுத்து பறவைகளுக்கு தானமாக போட்டுடலாம். இதை மாதிரி நீங்கள் செஞ்சுக்கிட்டு ஒரு ஒரு நாளும் செஞ்சு பாருங்கள். அந்த இடத்துல பிரபஞ்ச ஆற்றல்னு சொல்கிறோம் இல்லைங்களா. நிறைய பேர் இந்த விளக்கேற்றுறதுக்காகவே என்ன பண்ணுவோன்னா இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து இன்றைக்கி விளக்கேற்றுவோம். இன்றைக்கே ஏற்றியாச்சு காலையில். அந்த காலை மாலை ரெண்டு வேளையுமே நிலைவாசலில் விளக்கேற்றுங்க. அதுவும் நல்ல எண்ணெயில் ஏற்றுங்க. எந்த எண்ணெய் கசடி எண்ணெய் அந்த எண்ணெய் இந்த எண்ணெய்ன்னு சேர்க்காதீங்க. நல்லெண்ணெய் முடிஞ்சால் நெய் தீபம். இதை ஏற்ற ஏற்ற நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடந்தே தீரும். ச இது உண்மையான உண்மை. இதை செஞ்சு வா செஞ்சுட்டு வாங்க. இந்த செம்பருத்தி இலைக்கு அவ்வளோ மகத்துவம் உண்டு. இதை செய்யும் பொழுது நம்ம நம்ம வீடு வசதி வாய்ப்புடன் நல்லா நல்லா இருக்கும். நான் நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.